வணக்கம் நேர்களே, இன்றைய நாளுக்கான ஒரு வேகன்சி வந்திருக்கின்றது. அதாவது 10வதும் இறுதியான வேகன்சி. இது வந்து ரூஃபர், அதாவது கூரை வேலை செய்வதற்கான ஒரு வேகன்சி. கல்கரி அல்பர்டாவில் இந்த வேகன்சி இருக்கின்றது. சம்பளத்தை பொறுத்தவரையிலே நேர்களே, ஒரு மணித்தியாலத்திற்கு வந்து $28.85 தொடக்கம் $35 வரைக்கும் சலரியாக கிடைக்கும். நெகோசியேட் பண்ணி தான் நீங்கள் எடுக்கணும், பேரம் பேசணும். ஒரு வாரத்திற்கு 30 மணி நேர வேலை. இது ஒரு ஃபுல் டைம் பெர்மனன்ட் ஜாப்பாக இருக்கின்றது நேர்களே. ஸோ இதுல என்னென்ன வேலை வரும் அப்படின்னு சொன்னா, ரூஃபை வந்து பொருத்துதல், ரிப்பேர் பண்ண, புதுசாக பூட்டுறது, ரிப்பேர் பண்றது, இதை விட கூரையில சேர்ந்து இருக்கின்ற குப்பைகளை நீக்குதல் போன்ற வேலைகள் உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த வேலைக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒர்க் பெர்மிட் அவசியம் இல்லை. ஆகவே யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்றதுக்கான இமெயில் அட்ரஸ் info@sunwestroofing.ca, sunwestroofing.ca இந்த இமெயில் அட்ரஸ் ஊடாக நீங்கள் அப்ளை பண்ணி கொள்ளலாம் நேர்களே. இது இறுதி வீடியோ அப்படின்றதால இதிலேயே சொல்லிடுறேன் என்ன அப்படின்னு சொன்னா, எல்லா வேலைகள்லையும் பொறுத்த மட்டும் இன்றைக்கு, அதாவது இன்றைய நாளில் வெளியாகிய எல்லா வேலை அப்டேட்லையும் பொறுத்த மட்டும் நேர்களே, அனைத்தும் வந்து 31ஆம் தேதி தான் வந்து வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணுவதற்கான இறுதி நாளாக இருக்கின்றது. ஆனால் அந்த 7வதும் 8வதும் வேகன்சிக்கு மட்டும் 15ஆம் தேதி அதுக்குள்ள நீங்க அப்ளை பண்ணணும். இது அந்த தையல்காரர் வேகன்சிக்கும் அதே போல செக்யூரிட்டி கார்டு வேகன்சிக்கும் வந்து நீங்கள் 15ஆம் தேதிக்குள்ள அப்ளை பண்ணணும். மிச்ச வேலை எல்லாத்துக்குமே வந்து 31ஆம் தேதி வரைக்கும் டேட் இருக்கு. அதுக்குள்ளாக உங்களுடைய சிவிக்களை அப்டேட் பண்ணுங்க. ஸோ நிச்சயமாக இந்த சேனல் வந்து உண்மையில உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். சேனல்ல என்னென்ன அப்டேட் செய்தால் நல்லா இருக்கும், எந்த மாதிரியான வேலைகளை அதிகம் தேடுகிறீர்கள் அப்படின்ற டீட்டெயில்ஸையும் வந்து கமெண்ட்ல சொல்லிங்கன்னா, ஸோ அப்படியான வேலைகள் வருகின்ற போது அவசியமாக நாங்கள் அதை அதிகம் உங்களுக்காக எடுத்து தருவோம். ஸோ என்னென்ன மாதிரியான வேலைகள் வருகிறது, தேவைப்படுகிறது அப்படின்றத வந்து நீங்க கட்டாயமா இதுல கமெண்ட்ல சொல்லுங்க, இல்ல வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணி விடுங்க. அதே போல நாங்கள் ஒரு சில சேவைகளையும் வழங்குகிறோம். என்ன அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு இப்ப சிவி வேணும் அப்படின்னு சொன்னா நாங்களே சிவி அப்டேட் பண்ணியும் தாரோம். ஸோ சில வேலைகள்ல உங்களுக்கு அதற்கான வளங்கள் அங்கே இருக்காது, கணனிகளோடு நீங்கள் இருக்க வாய்ப்பு இல்லாமல் இருக்கலாம். ஸோ உங்களுக்கான அடிப்படை தரவுகளை வந்து நீங்க வாய்ஸ் நோட்லையோ அல்லது டைப் பண்ணியோ வாட்ஸ்அப்ல போட்டால் நாங்கள் உங்களுக்காக ஒரு சிவியை வந்து மிக குறைந்த கட்டணத்தில் நாங்கள் செய்து தருவதற்கு தயாராக இருக்கின்றோம். ஸோ அதை வந்து தேவைப்படுபவர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போல நேயர்களே, தொடர்ச்சியாக அப்டேட்ஸ் உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ஸ்அப் குரூப்ல இணைஞ்சிருங்க. நன்றி.